Tenth twelfth ஸ்டூடெண்ட்ஸுக்கு பப்ளிக் எக்ஸாமுக்கான டைம் டேபிள் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. டைம் டேபிளை பார்த்ததுலேருந்து நம்ம பசங்க எல்லாம் வெறித்தனமாக இன்னையிலேருந்து படிக்கணும், நூறு மார்க்குக்கு தொண்ணூறு மார்க்குக்கு மேலே வாங்கணும் அப்படின்ட்டு அந்த டைம் டேபிளை பார்த்தோன்னே கொஞ்சம் மைண்ட் செட் சில பேருக்கு வரும். சில பேர் பார்த்துக்கலாம், இந்த தான் டிசம்பர் மாதம் இருக்கே, இந்த பார்த்துக்கலாங்க, ஜனவரி மாதம் இருக்குல்ல, அட பார்த்துக்கலாம்ப்பா பிப்ரவரி மாதம் இருக்கு அப்படின்ட்டு எக்ஸாம் நெருக்கத்தில் வந்து ஒழுங்காக படிக்காமல் மார்க் எடுக்காமல் நிறைய பசங்க, குறிப்பாக அந்த டுவெல்த்து பசங்கள்லாம் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணாமல் காலேஜ் ஜாயின் பண்ணையில் மிகப்பெரிய லெவலில் கவலையோட நம்ம சேனலை பார்க்க வராங்க. அதுக்காக தான் இப்போவே நான் வீடியோ கொடுத்துறேன், நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்க வரீங்கன்னா என்ன பண்ணணும், மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம வந்து டைம் டேபிளை டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதாவது டுவெல்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாம் வந்து பிப்ரவரி ஒன்பதாம் தேதியிலேருந்து பிப்ரவரி பதினாலாம் தேதி வரைக்கும் நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. பப்ளிக் எக்ஸாம் மார்ச் ரெண்டாம் தேதியிலேருந்து மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ரிசல்ட் வந்து டுவெல்த்துக்கு மே எட்டாம் தேதி கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து டுவெல்த்துக்கு. டென்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் நடக்க போகுது. பப்ளிக் எக்ஸாம் மார்ச் பதினொன்றாம் தேதியிலேருந்து ஏப்ரல் ஆறாம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. ரிசல்ட் வந்து டென்த்துக்கு மே இருபதாம் தேதி கொடுக்க போகிறாங்க. ஒவ்வொரு இப்போ டென்த்துக்கு டுவெல்த்துக்கு தனித்தனியாக எந்தெந்த டேட்டில் எக்ஸாம் நடக்குதுன்னு நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். சார் இந்த டைம் டேபிளை பார்த்தோன்னே என்ன பண்ணுறேன்னே தெரியலை சார், நாள் வேற நெருங்கிக்கிட்டு இருக்கு. என்னுடைய குவார்டர்லியில் என்னோட எக்ஸாம்லாம் பார்க்கையில என் மார்க்கை பார்த்தோம்னா எல்லாத்துலேயும் ஐம்பது அறுபது தான் சார் வந்துக்கிட்டு இருக்கு. என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலை சார், நானும் என்னென்னமோ பண்ணி படிக்கிறேன் சார். அப்படி தான் பசங்க எல்லாம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, இன்னையிலேருந்து நீங்கள் ஹார்ட் ஒர்க் போட்டு படிக்கலாம். இப்போ டைம் டேபிள் படி பார்க்கும்போது நமக்கு மார்ச் ரெண்டாம் தேதி தமிழ் தமிழ் எக்ஸாமு டுவெல்த்துக்கு. அதே போல் மார்ச் அஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு, மார்ச் ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி இதெல்லாம் நடக்குது. இந்த வாட்டி ஒரு புதிய விஷயம் என்னென்னா அக்கௌண்டன்சிக்கு வந்து கால்குலேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு கொண்டு போகலாம் அப்படின்ட்டு நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் anbilmahesh அவர்கள் சொல்லியிருக்காரு. அதனால அது ஒரு மகிழ்ச்சி தான் அக்கௌண்டன்சி ஸ்டூடெண்ட்ஸுக்கு. சேம் டைம் நமக்கு மார்ச் பதிமூணாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸு, எக்கனாமிக்ஸ்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் மார்ச் பதினேழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு, சுவாலஜி, காமர்ஸு இந்த குரூப்புக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சப்ஜெக்ட்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா வரும். அதே போல் மார்ச் இருபத்தி மூணாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பயாலஜி, அதே போல் பாட்னி, ஹிஸ்ட்ரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. அதே போல் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸு, அதில் சில இதெல்லாம் இருக்குது, பொலிட்டிக்கல் சயின்ஸு, ஹோம் சயின்ஸு இந்த கோர்சஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் எடுத்திருக்கவங்களுக்கு அது வரும். ஓகே, இது தாங்க டுவெல்த்துக்கான டைம் டேபிள். நல்லா சொல்லிட்டேன், இன்னையிலேருந்து நீங்கள் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இன்ஜினியரிங் பக்கம்லாம் போக போறீங்கன்னா பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸில் பயங்கரமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். பயாலஜி ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் பயங்கரமாக பயாலஜியில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஏன்னா அந்த பக்கம் அக்ரிகல்ச்சரு, வெட்டினரி, இந்த மாதிரி பேராமெடிக்கல் லைனில் போகிறேன், நான் நர்சிங் படிக்கணும், அது இதெல்லாம் போகணுன்னா நீங்கள் பயாலஜிலலாம் நல்லா பயங்கரமாக படிக்கணுங்க. எல்லாரும் இங்கே தொண்ணூறு தொண்ணூறு மார்க் எடுத்துகிட்டு வந்து நிற்பான். கட் ஆஃப்லாம் பயங்கரமாக வந்துடும். அப்புறம் சீட்டு கிடைக்கல அப்படின்ட்டு கண்ணீர் விட்டு அழுகணும். உங்கள் அப்பா அம்மா அப்புறம் பத்து லட்சம் இருபது லட்சத்தை கொண்டாந்து கொட்டணும் உங்களுக்காக. அதை கொட்டணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் தான் படிக்கணும். உங்கள் அப்பா அம்மாலாம் இனிமே முன்னாடி ஒரு காலத்துலலாம் நம்மளை படிங்க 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 படிங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் தான் படிக்கணும். உங்கள் ஸ்கூலில் உங்களுக்கே தெரியும் எவ்வளோ மார்க் நீங்கள் வாங்குறீங்கன்னு. அதை இன்னும் இன்க்ரீஸ் பண்ண பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு இருந்து படிங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட நல்ல கோஆப்ரேட் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. சும்மா சுற்றுறது அந்த வயசுலலாம் நாங்கள்லாம் சுத்தாமலாம் இல்லை, எல்லாரும் அந்த ஜாலியான வயசு தான். ஏன்னா இன்னும் ரொம்ப நாள் நெருங்கத்தில் இருக்குது. டிசம்பர் மாதம் மழை வரும், அப்படியே ஓடி போயிடும். அப்புறம் ஜனவரி மாதம் பொங்கல் வரும், அதுவும் ஓடி போயிடும். அப்புறம் பிப்ரவரி மாதம் டப்பு டப்புன்னு எல்லாம் வந்துருங்க. அப்புறம் கடை கடன்னு முடிஞ்சு போயிடும். அப்புறம் ரிசல்ட் வரும். அதுக்கப்புறம் காலேஜ் தேடி அலையில மார்க் அப்பயே இப்படி எடுத்திருக்காமோ எடுத்திருக்கலாமோ அப்படின்னு நீங்கள் வந்து எனக்கிட்ட கேட்பீங்க. அதுக்கு தான் நான் இப்போயே பதில் சொல்கிறேன். இப்போ டுவெல்த்துக்கு சொல்லி முடிச்சிட்டேன். அப்படியே டென்த்து பசங்களுக்கு பார்க்கலாம். டென்த்து பசங்களுக்கு பார்க்கையில அவங்களுக்கு வந்து மார்ச் பதினொன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், அதுக்கப்புறம் மார்ச் பதினாறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு, மார்ச் இருபத்தி அஞ்சாம் தேதி மேக்ஸு, மார்ச் முப்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸு, அதுக்கப்புறம் ஏப்ரல் ரெண்டாம் தேதி சோசியல் சயின்ஸு, அதே போல் அதுக்கடுத்த ஒரு அவ்வளோதான் ஆப்ஷனல் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக ஏப்ரல் ஆறாம் தேதி நடக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா டென்த்துக்கு. டென்த்து பசங்களாம் கொஞ்சம் நல்லா படிங்க. இன்றைக்கெல்லாம் வந்து அட்மிஷனை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. லெவல்த்து டுவெல்த்துலலாம் போனோம்னா நீ வந்து இவ்வளோ மார்க் எடுத்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு அந்த குரூப்பு கொடுப்பேன் இந்த குரூப்பு கொடுப்பேன் அப்படின்லாம் சொல்கிறாங்களாம். நான் கேள்விப்பட்டேன். நம்மளாம் படிக்கிற காலத்துலலாம் அதே ஸ்கூலில் கண்டினியூ பண்ணால் கொடுக்குறாங்க. இருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப வேற மாதிரி போயிட்டு இருக்கு. அதனால நல்லபடியாக படிங்க டென்த்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ இதில் நான் கவனமாக நான் வந்து சொல்ல வந்த விஷயமே டுவெல்த்து பசங்களுக்கு தான். என்னையை பொறுத்த வரைக்கும் டுவெல்த்து பசங்களுக்கு ஏன் நம்ம இவ்வளோ ஒரு பயங்கரமான இன்ஃபர்மேஷனை நான் சொல்கிறதுக்கான காரணம், வருஷம் வருஷம் எத்தனையோ பிள்ளைங்களை நம்ம பார்க்குறோம். இப்போ என் சேனலில் நீங்கள் கூட புதுசாக இன்றைக்கி வந்திருக்கலாம். எவ்வளோ பசங்க டுவெல்த்து முடிச்சுட்டு வருவாங்க, சார் என்னுடைய இன்ஜினியரிங் கட் ஆஃப் குறைஞ்சி போச்சு சார், சார் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் கட் ஆஃப் குறைஞ்சி போச்சு சார், என்ன பண்ணுறேனே தெரியல சார் அப்படின்ட்டு நம்மக்கிட்ட வந்து அழுகுறாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், இப்போ நேரம் கிடைக்கக்கூடிய நேரத்தை ஒரு ஒரு நாளும் நம்ம வந்து இன்னைக்கு இந்த சப்ஜெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சரியாக வந்து கான்சென்ட்ரேஷன் பண்ணல, மார்க் ரொம்ப கம்மியாக வருது, நான் மேக்ஸில் ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிறேன் அப்படின்னா மேக்ஸில் நல்லா படிங்க. மேக்ஸு தான் உங்களுடைய கட் ஆஃபை வந்து தூக்கி பிடிக்கும். இன்ஜினியரிங் கட் ஆஃபை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரே ஆயுதம் மேக்ஸு தான். ஸோ அதனால் நீங்கள் மேக்ஸ் நல்லா படிக்கணும். மேக்ஸில் மினிமம் எழுபது எண்பதுக்கு மேலே எல்லாருமே எடுக்கணும். அதுக்கு ட்ரை பண்ணுங்கள். பயாலஜி நல்லா நல்லா படிங்க. பயாலஜியில் சுவாலஜி பாட்னி எல்லாம் நல்லா படிங்க. ஸோ வரட்டும், ஒரு ஒரு நாட்களும் இன்னும் நமக்கு பப்ளிக் எக்ஸாம் நெருங்க நெருங்க நம்மளே கூட நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்க பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் முக்கியமாக ஒன்று சொல்லிக்கிறேங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் நடக்கும்.
இப்போ ஜேஇ மெயின்ஸு, நீட் எக்ஸாமு, அதுக்கப்புறம் கியூட் எக்ஸாமு, அதுக்கப்புறம் விஐடி, எஸ்ஆர்எம், இந்த மாதிரி நிறையா காலேஜ் ஜாயின் பண்ணுறதுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பற்றியெல்லாம் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ நீங்கள் எல்லா நேரமும் யூடியூப்பே பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இந்த மாதத்தை வேஸ்ட் பண்ணுறது, டிசம்பர் மாதம் லீவ் விட்டோன்னே சனி ஞாயிறுலாம், சனி ஞாயிறுங்கிறேன், சனி ஞாயிறை விட இப்போ நம்ம பசங்களுக்கெல்லாம் நல்ல நாளும் கிளாஸ் வச்சிடுறாங்க, மழை பெய்யுது அப்படின்ட்டு லீவ் விட்டோன்னே ரொம்ப ஜாலியாக இருக்குது. இந்த சிபிஎஸ்சி பசங்கள்லாம் வேற அவங்க வேற வருவாங்க. தமிழ்நாடுங்க, நீங்கள்லாம் உங்கள் வீட்டுக்கு மட்டும் படிக்கல, தமிழ்நாட்டோட போட்டி போடுறதுக்காக படிக்கிறீங்க. உங்கள் உங்களுடைய தொண்ணூறு மார்க் சார், நான் இப்போவே தொண்ணூறு மார்க் வாங்கிட்டு இருக்கேன் சார், சூப்பரு. ஆனால் உங்களை போல தமிழ்நாட்டில் எத்தனை பேர் தொண்ணூறு வாங்குறான்னு யாருக்கு தெரியும்? அதனால மெரிட்ல உங்களுடைய கட் ஆஃப் நல்ல லெவலில் வரணும்னா ஒரு ஒரு நாளும் படிக்கணும். தயவு செய்து படிங்க, அவ்வளோதான், நான் வேற எதுவும் சொல்ல மாட்டேன். ஸோ உங்களுக்கு அப்பா அம்மா கொடுக்கக்கூடிய அட்வைஸை விட, வேற ஒரு ஆள் கொடுக்கக்கூடிய அட்வைஸை விட நம்ம சேனலில் உங்களுக்கு நிறைய அட்வைஸ் வரும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி நம்ம சேனலை ரெகுலராக பாருங்கள். Thank you very much. இந்த இன்ஃபர்மேஷனை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நான் அடுத்து ஏதாவது உங்களுக்கு டுவெல்த்து அந்த டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏதாவது பேஸ் பண்ணி ஏதாவது ஒரு வீடியோ கொடுக்க பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது வேறு ஏதாவது நீங்கள் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கெல்லாம் எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணுறதை பற்றி நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். Thank you.